தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. விண்ணக வாழ்வுக்கு எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீரே, அரவணைக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. உற்சாகத்தால், ஊக்கத்தால், வல்லமையால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி அப்பா. உடனிருந்து உம்முடைய நன்மைத்தனங்களிலும் இரக்கத்திலும் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் எல்லா விதத்திலும் உம்முடைய அன்பிலே வழி நடத்துகிறீரே, நன்றி அப்பா. உமக்கு உகந்தவர்களாய் நாங்கள் மாற வாழ எங்களுக்கு அன்னை மரியாளை முன்னோடியாய் எடுத்துக்காட்டாய் கொடுத்திருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். அன்னையின் விண்ணேற்பு எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு வழிகாட்டி என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். அன்னையின் விண்ணேற்பிலே பங்கெடுக்கிறவர்களாக, பெருவிழாவின் ஆசீர்வாதத்திலே ஆற்றலிலே வளருகிறவர்களாக, நன்மைத்தனங்களிலே இரக்கத்திலே கிருபையிலே வேரூன்றுகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. அன்னை மரியாளுக்குள்ளாயிருந்த பாசம், அன்னை மரியாளின் பகிர்வு, அன்னை மரியாளின் தாழ்ச்சி, அன்னை மரியாளின் நன்மைத்தனம் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதாக. மண்ணகத்திலே பிறந்து விண்ணகத்திற்கு அரசியாய் மாறிய அன்னை மரியாளை போல நாங்களும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த நாளிலே எங்களுக்கு உணர்த்துவீராக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுத்து பாதுகாப்பீராக. தேவ அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.